வாங்க, வணக்கம். Naveen tex Madurai. 400 free shipping, 400 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு பாண்டிச்சேரி. சாரி ஃபுல்லாக இந்த ஸ்டோன் வரும் பார்டரில். முந்தியில் இந்த சின்ன சின்ன ஸ்டோன் இருக்கும். ஃப்ளவர், இது சாரி ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர் வந்திருக்கும். அருமையாக இருக்கும். டிசைன் சூப்பராக இருக்கும். 400, தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலர், சூப்பரான கலர். கலர் எல்லாமே அருமையாக இருக்குங்க. 400 ரூபாய் மட்டும்தான். 400, தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் கீழே. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அனுப்பலாம். 400. நீங்கள் ஆர்டர் சொன்ன 3 நாளில் உங்களுக்கு வந்துடுங்க சாரீஸ். எங்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். எல்லாமே அருமையான கலர், சூப்பரான கலர். 400 ரூபாய் மட்டும். 400 மட்டும். அருமையான கலர், சூப்பரான கலர். 400, ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு பாண்டிச்சேரி. கலர் எல்லாமே அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் கலர், அருமையான கலர். 400 மட்டும். இந்த டிசைன் மட்டும் ஒன்றே ஒன்று இருக்குது, எல்லாமே போயிடுச்சு. இதுவும் அதே ரேட்டு சேர்ந்தது தான். 400, ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு பாண்டிச்சேரி. ஒன்லி 400 மட்டும்தான். நன்றி, வணக்கம். Naveen tex Madurai. புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.